வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் ஏழு பேர் கதையின் இருபதாவது கதைப்பகுதி. இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். கடவுள் விஷயம் பற்றி விதம் விதமான கருத்துகள் இன்று உலகில் உலா வந்தபடி உள்ளன. கடவுள் என்பவர் இருக்கிறாரோ இல்லையோ, அவர் இருந்தால் நல்லதுதான். இது ஒரு சிந்தனையாளர் கருத்து. நமக்கு மேல் ஒரு சக்தி இருந்து அதுவே நம்மை வழி நடத்துகிறது என்கிற எண்ணம் மனிதனை மனிதனாக வைத்திருக்கும். அந்த எண்ணம் மட்டும் இல்லாவிட்டால் மனிதர்களில் சரிபாதி பேர் முழுமையான மிருகமாக இருப்பார்கள். மீதமுள்ளவர்கள் அந்த மிருகங்களால் அடித்து கொல்லப்பட்டிருப்பார்கள். இது இன்னொரு சிந்தனையாளர் கருத்து. ஒரு விஷயம் மறைவாக இருக்கும் வரைதான் அது சுவாரஸ்யமானதாக இருக்கும். சாதாரணமாக அது தெரிய தொடங்கிவிட்டால் பத்தோடு பதினொன்றாகிவிடும். கடவுள் விஷயமும் மறைவாக இருப்பதே நல்லது. எந்த விஷயம் வேண்டுமானாலும் பட்டவர்த்தனமாகி மலிவடையலாம். கடவுள் விஷயம் அப்படி ஆகிவிடக்கூடாது. அப்படியாவது உலகத்தை இருளில் தள்ளிவிடும். இதுவும் ஒரு அறிஞரின் கருத்துதான். நேற்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி, கடவுள் என்பவர் இருந்தும் இல்லாதவராகவே இருப்பார். ஒருவேளை அவர் காட்சி கொடுத்தாலும் தனி மனிதனுக்கு யாரும் இல்லாத போதுதான் காட்சி கொடுப்பார். ஒரு கூட்டமே உணரும்படி கடவுளின் தரிசனம் நிகழவே நிகழாது, நிகழவும் கூடாது. இது கூட ஒரு அறிஞர் கருத்துதான். கையை ஊன்றாமல் எழுந்திருப்பது எவ்வளவு கஷ்டமோ அவ்வளவு கஷ்டம் கடவுள் இல்லாத எண்ணத்தோடு வாழ்வது. இது ஒரு சிந்தனையாளர் மனமுருகி சொன்னது. காற்றுதான் கடவுள். அப்படிப்பட்ட கடவுளை பார்க்க முடியாது, ஆனால் உணரலாம். இப்படி கடவுள் சிந்தனைகள் உலகம் முழுக்க பலவிதமாய் இருக்கிறது. இருப்பினும் இவற்றுக்கு நடுவே இறை செயல்கள் பல இடங்களில் அற்புதங்களை செய்து மனித குலத்தை அவ்வப்போது மூக்கில் விரல் வைக்கச் செய்து விடுகின்றன. சிலுவையில் அறையப்பெற்று உயிரை விட்ட இயேசுநாதர் உயிர் பிழைத்தது இன்று வரை அளக்க முடியாத ஒரு அதிசயம். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு புறம் எத்தனைக்கெத்தனை விஞ்ஞானம் விஸ்வரூபம் எடுக்கிறதோ, கூடவே ஆன்மீக ஞானமும் அதை தாண்டி விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே தான் போகிறது. சரி வாங்க, இப்போ கதைக்குள்ளே போகலாம். யோகி சிவத்துடைய சிஷ்யர்கள் கொடைக்கானல் கிளம்புனாங்க இல்லையா? இப்போ நம்ம கொடைக்கானலில் தான் இருக்கோம். திருமண பக்கம்லாம் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. காது மடலில் அந்த குளிர் வந்து ஏறுது. எல்லா பக்கமும் பசுமையாக இருக்குது. மொத்த மலைக்கும் சாம்பிராணி போட்ட மாதிரி மேகக்கூட்டம். வாலாட்டி குருவிகள்லாம் ரொம்ப ஹாப்பியாக அந்த மலையில் பறந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டமாக நின்றுக்கிட்டு மேற்கு ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிற வெளிநாட்டு மக்கள்லாம் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ட்ராவல் பண்ணி வந்த பஸ்ஸும் பக்கத்தில் தான் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் புல்வெளியில் நின்றுட்டு இருக்காங்க.
இவங்களை கொடைக்கானல் அழைச்சிட்டு வந்து யோகா பயிற்சிக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிற மேனேஜர் யோகி சிவத்துடைய அஞ்சு சீடர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் காரில் அழைச்சிக்கிட்டு வராரு. அழைச்சிட்டு வந்தவர் இந்த வெளிநாட்டுக்காரங்களாம் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துக்கு தான் வராரு. இந்த அஞ்சு பசங்களும் ஒயிட் கலர் பைஜாமால ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. பார்க்கவே அவங்கக்கிட்ட யோகா லட்சணம் நல்லாவே தெரியுது. அவங்கள எல்லாரும் பார்க்கறதுக்காக இந்த வெளிநாட்டுக்காரங்களும் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. இவங்களையெல்லாம் கைட் பண்ணி அழைச்சிட்டு வந்த ப்ரொஃபஸர் ஒருத்தவர் இவங்க எல்லாரையும் வரிசையாக புல்வெளியில் உட்கார வைக்கிறாரு. இந்த சீடர்களும் அவங்க முன்னாடி வரிசையாக நிற்கிறாங்க. அந்த ப்ரொஃபஸர் இந்த அஞ்சு பேரையும் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் ஆரம்பித்து பேசுகிறாரு. மேற்கு ஜெர்மனியில இருந்து எங்கள் இந்திய நாட்டுக்கு வந்திருக்கிறவங்களை இந்த வேலையில் சந்திக்கிறது ரொம்பவும் சந்தோஷம். இந்திய நாடு அதிக மக்கள் தொகையுடைய நாடு மட்டும் இல்லை, இங்கே தொண்ணூறு விதமான பாஷைகள் பேசுகிறவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அறுபதுக்கும் அதிகமான பாஷைகள் தங்களுக்குன்னு தனியான எழுத்துக்களையும் கொண்டிருக்கு. ஆனால் உங்கள் நாட்டில் ஒரே மொழி, ஒரே எழுத்து. உங்களுக்கு உங்கள் பாஷை இல்லாமல் ஆங்கிலம் இருக்கிறது தெரியும். எங்களுக்கு அப்படி இல்லை. இங்கே இவ்வளவு மொழி, இவ்வளவு எழுத்துக்கள், அவ்வளவுலையும் ஒரு பரிபூரண நிலை இருக்குன்னா இந்த நாட்டில் எவ்வளவு அறிஞர்கள், எவ்வளவு மேதைகள் இருந்திருக்கணும்னு நினச்சி பாருங்க. எங்கள் நாடு பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கலாம், சுகாதாரத்துலேயும் பின்தங்கி இருக்கலாம். ஆனால் பல விஷயங்களில் உலகத்துக்கே வழிகாட்டுறது இந்தியா தான். குறிப்பாக உடம்பு மனசு பற்றிய ஞானம் இந்தியாவில் இருக்கிற அளவுக்கு வேறு எங்கேயுமே இல்லை. அதே போல் வானசாஸ்திரம், கிரகஞானம் மாதிரியான அரிய விஷயங்களில் இந்தியா ஒரு முதல் தரமான நாடு. உங்களுக்கெல்லாம் நல்ல பொருளாதார பலம் இருக்குது, மழை வளமும் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கிறது பெருசு இல்லை. ஆனால் இங்கே இந்தியர்கள் இது எதுவும் இல்லாத நிலையிலையும் சாதிக்கிறது ரொம்ப அதிகம். குறிப்பாக இங்கே இருக்கிறது மாதிரி யோக ஞானம் எங்கேயும் யார்கிட்டையும் இல்லை. அதுக்கு இதோ இங்கே உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்காங்கல்ல இந்த இளைஞர்கள் தான் சாட்சின்னு அந்த ப்ரொஃபஸர் அவங்க எல்லாருக்கும் இந்த அஞ்சு பேரையும் அறிமுகப்படுத்துகிறாரு. அவங்களும் இந்திய மரபுப்படியும் தமிழ் பண்பாட்டுப்படியும் எல்லாரும் முன்னாடியும் வணக்கம் சொல்கிறாங்க. ப்ரொஃபஸர் கண்டினியூ பண்ணுறாரு. இவங்க பிறந்ததே யோகாசிரமத்தில் தான். எல்லாரும் யோகா பழகுறதுக்கு குறைஞ்சது பத்து வயசாவது ஆகும். ஆனால் இவங்க பத்தே மாதத்தில் யோகா கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க உடம்பு சொன்னபடி கேட்கும். ரஷ்ய சர்க்கஸில் வில்லா வளையிற நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இவங்க அவங்களையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு உள்ளவங்க. கபாலபதின்ற மூச்சு பயிற்சியில் இவங்க தலை சிறந்த நிபுணர்கள். உடம்புல ஒவ்வொரு நாடி பற்றியும் இவங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் உடம்பை பற்றி இவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது வருஷ அனுபவம் உள்ள எம்பிபிஎஸ் டாக்டருக்கு கூட தெரியாதுன்றது என்னுடைய அனுமானம்னு சொன்னவர் கொஞ்சம் இடைவெளி விட்டு அவங்கள ரொம்ப பெருமிதத்தோடு பார்க்குறாரு. அவர் அப்படி பார்க்கவும் கௌரி சங்கர் அவர் பக்கத்தில் வந்து அவரை பிடிச்சிக்கிறான். பேராசிரியர் சார் ப்ளீஸ், எங்களை பற்றின உங்கள் அறிமுகம் ரொம்ப மிகையானது. அவங்க அப்புறம் எங்களை கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது இன்னும் ஆபத்தானது அப்படின்னு அவன் அப்படியே திரும்பி பேச ஆரம்பிக்கிறான்.
உங்களை சந்திக்கிறது, உங்களுக்கு யோகா பயிற்சி கொடுக்கறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களில் இருபது இருபது பேராக ஒரு குழுவாக பிரிஞ்சு அப்படியே ஒரு வட்டமாக உட்காந்துக்கோங்க. நடுவில் நாங்கள் நின்று விளக்கத்தோட பயிற்சி கொடுப்போம். முதல்ல எங்களை நல்லா கவனிங்க, அப்புறம் கேள்வியெல்லாம் கேட்கலாம். நாங்களும் விளக்கம் கொடுக்குறோம். இந்த பயிற்சி ரொம்ப நுட்பமானது. கால்கள் இரண்டையும் சேர்த்து வச்சுக்கிறதுல இருந்து கைகளில் விரல் நுனிகள் ஒன்றோடு ஒன்று எப்படி தொட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதையெல்லாம் கூர்ந்து கவனித்து அது மாதிரியே செய்யுங்க. தவறு இல்லாமல் கரெக்டாக பண்ண ட்ரை பண்ணுங்க. இந்த பயிற்சியில் சில செயல்கள் பயிற்சி மாதிரியே தெரியாது. உதாரணமாக கட்டை விரல் நுனியையும் ஆள்காட்டி விரல் நுனியையும் தொட்டு ரெண்டு கையையும் நெஞ்சுக்கு நேராக நீட்டி மூணு நிமிஷம் நேராக நிற்கணும். அப்படி நிற்கிறப்ப காஸ்மிக் எனர்ஜியை நம்ம உடம்பு ஸ்வீகரிக்க ஆரம்பிக்கும். இது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் காலத்தால் இதை துல்லியமாக உணரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பேச்சை முடிச்சுக்கிறான். அப்புறம் அவன் சொன்ன மாதிரியே இருபது இருபது பேராக ரவுண்டாக புல்வெளியில் உட்காடுறாங்க. ஒவ்வொரு வட்டத்துக்கு நடுவுலையும் இந்த பசங்களும் ஒவ்வொருத்தவங்களாம் நின்று பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பயிற்சியில் கலந்துக்காமல் இருக்கிற ஒருத்தவர் பேர் தான் ஜாக்சன். இவருக்கு கையில் அடிபட்டிருக்கிறதுனால இதில் கலந்துக்க முடியலை. ஒரு கட்டத்தில் அவருக்கு போர் அடிக்கவும் மெல்ல எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த ப்ரொஃபஸர் சத்தமாக எங்கே போகிறீங்கன்னு கேட்கவும் ஜஸ்ட் வாக்கிங் ப்ரொஃபஸர் அப்படின்ட்டு அவரும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப அழகாக இருக்குது அந்த இடமே. வெள்ளை யானை மாதிரி குறுக்கில் அப்படியே மேகங்கள் போயிட்டுருக்கு. லேசான சாரல் மழை வரவும் அவருக்கு ரொம்ப குஷியாகிடுது. இந்திய வெப்பத்தில் ரொம்பவுமே கருகி போயிருந்த அவருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மலையை சுற்றி பார்த்தவர் எதிரில் ஒரு அசுர சரிவு ஒன்று இருக்கிறத கவனிக்கிறாரு. அந்த சரிவுலையும் மலைச்சாரல் பன்னீர் கோடு மாதிரி இறங்கிட்டு இருக்கு. நிறைய பறவைகள் அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு பறந்துட்டு இருக்குது. என்ன அழகான இடம் அப்படின்னு பார்த்துட்டே இருக்காரு. நடந்து வந்துட்டே இருக்கும் பொழுது நிறையா மழை வந்ததுனால ஒரு இடத்துல லைட்டாக ஒரு தளர்வு தெரியுது. அதே நேரத்தில் மிஸ்டர் ஜாக்சன் அப்படின்னு பின்னாடியிலேருந்து ஒரு குரல். இவர் நடந்து போனதுனால இவரை தேடிக்கிட்டு பின்னாடி ஆட்கள் வந்திருப்பாங்க. அவங்க குரல் தான் கேட்குது. கேட்டவர் அப்படியே திரும்பி பார்த்த நேரத்தில் அவர் கால் வச்சிருந்த இடம் லைட்டாக தளர்வாக இருந்ததில்ல, அங்கனக்குள்ளே ஸ்லிப்பாகி அப்படியே சரிஞ்சு விழ ஆரம்பிக்கிறாரு. தேடி வந்தவங்க யாரு கண்ணிலையும் இப்போ ஜாக்சன் தெரியலை. ஏன்னா அவர் வந்து கீழே விழ ஆரம்பிச்சிட்டார் இல்லையா. விழுந்தவர் அங்கிருந்த ஒரு புதருக்குள்ளே போய் விழுகிறாரு. அந்த புதரில் பார்த்தா வரிசையாக சப்த மாதாக்கள் ஆறு பேருடைய சிலை. பக்கத்துலேயே ஃபாரஸ்டர் விஸ்வநாதன் அதை பார்த்தபடியே உட்காந்துருக்கான். இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. இது மட்டும் இல்லை, இதோட மூன்றாவது கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே வந்த கதையெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்ததாக நான்காம் கன்னி அப்படின்ற தலைப்பில் இந்த கதை கண்டினியூ ஆகும். என்ன நடக்க போகுது? ஊருக்குள்ளே சிலை எங்கே அப்படின்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆறு சிலையோட விஸ்வநாதன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான், என்ன நடக்க போகுதுன்றதையெல்லாம் அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.